அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம் கொஞ்சம் வந்து இந்த ராகு வந்தனால கொஞ்சம் டிப்ரெஷன்ஸ் இருக்குங்க அதாவது மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயம்னாலும் சரிங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுவீங்க உங்களுக்கு எவ்வளவு பயம் இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது வெளிக்காமச்சுக்க மாட்டீங்க அதுல வந்து அழகா நைசா நழுவி போயிடுவீங்க அது மீன ராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இயல்பான ஒரு குணம்னு வச்சுக்கோங்களேன் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டா அதுல சிக்காம வெளியில வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதுல திறமைசாலியும் கூட நீங்க ஏன்னா மீன மீன் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் பிடிபடாததில்ல அதே அமைப்பு தான் முக்கிய நிச்சயமாக வந்து உங்களுக்கு இந்த ஏழரை சனி பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இந்த குரு வந்து மூணாம் இடத்துல இருக்கு இந்த மூணாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய ராசிக்கு வந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்க்குது ஏழாம் இடத்தை பார்க்குது அதனால கண்டிப்பாக ஏழரை சனியோட பாதிப்பு ரொம்ப குறைவாக தான் இருக்கும் இந்த ராகு இருக்கனால உங்களுக்கு மைண்டு டிப்ரெஷன் வந்துக்கிட்டே இருக்கும் இந்த மைண்டு டிப்ரெஷன்னா என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு முடிவை எடுக்கக்கூடிய முடியாதது இப்போ என்ன பண்ணுறது இந்த மாதிரி பல குழப்ப மனநிலைகள் தான் வரும் ஆனால் அதை நீங்கள் கவலையெல்லாம் படாதீங்க ஒரே பண்ணிக்க வேண்டாம் ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணாலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்சஸ் உறுதிங்க ராகு வந்து நல்ல விஷயங்கள் அதாவது நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து செய்யும்போது போது எக்கனாமிக்கலுக்கெல்லாம் வந்து சூப்பரான கிரகம் ராகு தான் ஒரு அசூர வளர்ச்சி ஒரு விஷயம் அழியா புகழை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சா அது ராகு தான் உங்களோட பிஸ்னஸ் ரீதியாவும் சரி எந்த ரீதியாகவும் சரி நீங்கள் ஏதாவது சாதிக்கணும்னு நினச்சீங்கன்னா இந்த பீரியட் கரெக்டான பீரியட் ஏன்னா குருவும் நல்ல பொசிஷனில் மூணில் போய் உட்கார்றாரு எல்லா முயற்சியுமே சக்ஸஸ் ஆகும் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துக்கு வேற எந்த கிரகத்தோட பார்வையும் இல்ல அதனால நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்காங்கிறத பார்த்துக்கோங்க குருவோட பார்வை இல்லை ஆனாலும் சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பதினொன்றாம் இடத்த குரு பார்க்குறாரு தொழில் மூலிமா நல்ல வருமானம் இருக்கும் பெரிய மனிதர்களுடைய ஆதரவுகள் கிடைக்கும் சொசைட்டியில் நல்ல பேர் புகழ் அடையும் உங்களுக்கு வந்து நீங்கள் என்னென்னலாம் சக்ஸஸ் பண்ணணும்னு நினச்சிங்களோ அத்தனை விஷயமுமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு அமைப்புகள் உறுதியாக உண்டு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அதாவது உங்களுடைய ராசி அமைப்புக்கு ஆறாம் இடம் ஓகேங்களா ஆறாம் இடம் உத்தியோகம் அதை வந்து சனி பன்னெண்டுலேருந்து பார்க்குது உத்தியோகம் வந்து ஒரு பர்மனெண்ட் உத்தியோகம் அப்படிங்கறது இந்த டைம்ல கிடைக்கும் ஏழு சனி வந்து உங்களுக்கு எப்பவுமே கஷ்டத்தை கொடுக்காது ஃபர்ஸ்ட் நல்ல விஷயங்களை கொடுத்துரும் ஓகேங்களா ஜென்ம சனி தான் கொஞ்சம் பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஆனா பன்னெண்டாம் இடத்துல இருக்க விரைய சனி வந்து நிறைய நல்ல விஷயங்களும் செஞ்சிடும் நீங்க எதை விரயம் பண்றீங்கிறத பொறுத்து உங்களோட உழைப்பை விரயம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு உண்டான நல்ல உத்தியோகமும் கிடைக்கும் அது மூலியமா நல்ல ஆதாயம் வருமானம் கிடைக்கும் பன்னெண்டுல இருக்க சனி ரெண்டாம் இடத்தையும் பாக்குறாரு அல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க பதினொன்னாம் அதிபதியும் கூட அவரு உங்களுக்கு சரிங்களா மீன ராசி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பதினொன்னு கூடையும் அவர் தான் அப்போ நல்ல வருமானம் இருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க அது மூலியமா நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகளும் உறுதியாக உண்டு உத்தியோக ரீதியாவோ அல்லது தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ நீங்க வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இந்த குரோதி வருடத்துல உறுதியாக உங்களுக்கு உண்டு அதே மாதிரி படிப்பு படிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு படிப்பில் வந்து சிறு சிறு தடங்கல்கள் நம்ம படித்தா முன்னேறுமா இல்லை படிக்கிறதுக்கே வந்து ஒரு சிலருக்கு ஏதோ ஒரு தடங்கள் வந்து என்னென்னா படிக்க முடியாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது குரு பகவானை வந்து நல்லா வணங்கிக்கங்க அவர் வந்து என்னன்னா உங்களுக்கு பரிபூரணமான கடாட்சத்தில் இருக்கார் அது மூலிமா உங்களுக்கு படிப்பில் இருக்கக்கூடிய பிரேக் அந்த தடைங்கிறது வந்து அகலுங்க குரு அனுகிரகம் கிடைச்சிட்டாலே நீங்கள் எல்லா விஷயத்தையும் சாதிக்க முடியும் அது வந்து இந்த டைமில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது படிப்பில் வந்து ஆறும் நீங்களாக வாலண்டியர்ஸ்

ஒரு டைம் ஃபெயிலியர் ஆனாலும் அடுத்தடுத்த டைம் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணுங்கள் அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது சக்ஸஸ் அதாவது அடுத்தடுத்த டைம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது அது சக்ஸஸ் ஆகும் இந்த சக்ஸஸ் வந்து எப்படின்னா உங்களோட லைஃப் லாங்காக நிரந்தரமாக இருக்கும் அதுதான் நீங்கள் இங்கே பார்க்கணும் அதே மாதிரி திருமணம் பிராப்தம் இருக்குது அப்படின்னா ஏழாம் வீட்டுக்கு குருவோடைய அனுகிரகம் வருது திடீர்னு திருமணம் வரும் ஒரு சிலருக்கு கலப்பு திருமணம் காதல் திருமணம்லாம் நடக்கும் ஏழாம் இடத்துக்கு கேது வராருங்க கேது வ கேது இருக்காரு அதோடைய குருவோடைய அனுகிரகம் இருக்குது அப்புறம் பதினொன்றாம் வீட்டையும் பார்க்குறாரு அதனால் விருப்ப திருமணம் பெரியோர்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலேயே இருக்கும் ஆல்ரெடி நீங்கள் ஏதாவது லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதை வீட்டில் போய் நீங்கள் சொல்லுங்க கண்டிப்பாக அது சக்ஸஸில் தான் போய் முடியும் இந்த ஒரு குரோதி வருடத்துலயே உங்களுக்கு திருமணமும் முடியும் திருமணத்தில் ஆல்ரெடி தடைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து விநாயகர் விநாயகர் வந்து வழிபாடு பண்ணுறது மூலிமா திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் ஆகலும் அது உங்களுக்கு வந்து திருமணப் பிராப்தம் உறுதியாக நட நடக்குங்க குழந்தை பாக்கியம் கிடைக்குமா அப்படின்னா ஐந்தாம் இடத்துக்கு குரு அனுகிரகம் இல்லை பட் ஆனால் ஒன்பதாம் இடத்துக்கு இருக்கு பதினொன்றாம் இடத்துக்கு இருக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க சந்தான கிடைக்கிறதுக்கு கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது இருக்கு அதாவது ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய கேது வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கும் அதே நேரத்தில் திருமணம் ஆனவங்களுக்கு என்னங்க பண்ணணும்னா டைவர்ஸ் பண்ணி வச்சிடும் அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நான் இப்படி சொல்றேன்னு நீங்கள் சிரிக்காதீங்க ஆல்ரெடி ராகு கேது உங்களுடைய இதுல வந்து ரொம்ப பெரிய லெவலில் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும் சனியோட இதுமே இருக்கும் அதாவது இந்த மாதிரி கிரகங்கள் ராகு கேதெல்லாம் வந்து பொருளாதாரத்துக்கு தான் நல்லா இருக்கும் ஆனால் ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி விடுறதுல அவங்க தான் டாப் மோஸ்ட் சீனியர்னு வச்சுக்கோங்களேன் கேது வந்து கட் பண்ணி விடுறதுங்க அப்போ கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி சிறு சிறு பிரச்சனைகள் கொஞ்ச நாள் வந்து விலகி இருங்க பேசாம ஒரே வீட்டுக்குள்ள பேசாம இருங்க அது பிரச்சனையே கொடுக்காது ஆனா பேசி சண்டை போட்டீங்கன்னா வரைக்கும் கொண்டு போய் விட்டுரும் அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க ஏன் அப்படின்னா உறவுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இந்த காலகட்டத்தில் அனுசரித்து போகல அப்படின்னா கண்டிப்பா கடைசி வரைக்கும் வாழ்நாள் வரைக்கும் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க ஏன்னா ஏழரை சனியோடைய பாதிப்பு வந்து என்னன்னா பிரேக் பண்ணி விடுறதுல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும் அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கை வைக்கும் ஆனா எக்கனாமிக்ல பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் பிளஸ் தான் உங்களுக்கு அதே மாதிரி அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு அரசியல் துறை சார்ந்தவங்களுக்குங்க நாலாம் இடத்துக்கு சனியோடைய பார்வையோ ராகு கேதுவோ எதுவுமே இல்லை அதனால நீங்க நல்லபடியாக சக்சஸ் பண்ண முடியும் பொதுவாக ராகு கேது வந்து எப்பவுமே வேலை செய்யும் நீங்க பெரிய லெவல்ல இருந்தீங்கன்னா உங்களை கீழே விடும் அதே நேரத்துல ஒண்ணுமே இல்லாம இல்லாமல் கொண்டு போய் தான் இருக்கு முக்கியமா பெரிய அரசியல்வாதிகள் யாராவது மீனராசி மீன லக்னத்துல இருந்தீங்கன்னு பேட்டி கொடுக்கும் போது பாத்து கொடுக்கணும் அதே மாதிரி உங்களுடைய லஞ்ச ஆவணங்கள் எல்லாம் வெளியில வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுதான் மாறி மாறி வரக்கூடிய காலகட்டமா தான் இது இருக்கு அரசியல்வாதிகள் ரொம்ப கவனத்தோட நடந்துக்கிறது நல்லது உங்களுக்கு சனியோடைய ஆதரவும் பெருசா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் குரு வந்து பாத்தீங்கன்னா மூணுல இருக்கு அவர் ஒருத்தர் தான் ரொம்ப சூப்பரா இருக்காரு பட் ஆனா மத்த மூணு கிரகங்களும் வந்து கொஞ்சம் பொசிஷன் சுமாரா இருக்கு அதே மாதிரி பதவியில இருக்கவங்க அரசாங்க பதவியில இருக்கவங்களும் ரொம்ப கவனமா இருக்கணும் லஞ்ச லாவணியங்கள்லாம் ஈடுபடாதீங்க இந்த காலகட்டம் அது வந்து உங்களை கையும் கலவமா பிடிச்சு கொடுக்கறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு அதனால ரொம்ப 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 கவனமாக நடந்துக்கணும் உங்களுக்கு குழப்பமான மனநிலைகள்ல எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க முடிஞ்ச அளவுக்கு அதை தள்ளி போடுங்க அதனால லாஸ் ஆர்ந்த கூட பிரச்சனை இல்ல பின்னாடி வர காலங்களில் இழந்ததை பல மடங்கு சம்பாதிச்சிடலாம் ஆனா இப்ப இருக்கிறது வந்து உங்களோட நேமு அந்த பொசிஷன் எல்லாம் இழந்துட்டீங்கன்னா மீண்டும் சம்பாதிக்க முடியாது அதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் சொல்றது பெண்கள்ங்க அதாவது பெண்களுக்கு வந்து என்னன்னா இந்த காலகட்டத்தில் கடுமையான காலகட்டம் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா ஏழாம் இடத்துல கேது உங்களை புரிஞ்சுக்காத வாழ்க்கை துணை நீங்க என்ன செஞ்சாலும் அதை குத்தம் கண்டுபிடிக்கிறது அவங்க வெளியில உங்களோட டார்ச்சர் என்னன்னு தெரியாம வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா ஏன் இப்படி நடந்தீங்கன்னு அவங்களும் சேர்ந்து டார்ச்சர் பண்ணுவாங்க அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு வரும்போது செவிடா இருக்கிறது நல்லது என்னடா இப்படி சொல்றேன்னு நினைக்காதீங்க ஒரு வருஷம் உங்களுக்கு காது கேட்காது வீட்டுக்கு வந்தா அப்படின்னு மைண்ட் செட்டப் பண்ணிக்கிட்டீங்கன்னா சூப்பரா சக்சஸ் பண்ணிடுவீங்க இல்ல அப்படின்னா பெரிய லெவல்ல சண்டை தான் நிம்மதியே எனக்கு நினைப்பீங்க எல்லாத்துக்குமே அப்படி இதை பண்ணிடலாம் பேசக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க சனி வந்து உங்களுக்கு தேவையில்லாத பேச்சு அது அது என்ன அப்படி இப்படிங்கிற மாதிரி சண்டை வந்து வந்து முத்தி போயிடும் பஞ்சாயத்து வரைக்கும் கொண்டு விட்டுரும் ஏற்கனவே கொஞ்சம் மன உளைச்சல் இருப்பீங்க இது மீண்டும் பெரிய இருக்கும் உங்களுடைய குடும்பம் வந்து உங்களுக்கு முக்கியம் அவங்களுக்காக உழைக்கிறீங்க அதை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் புரிஞ்சுக்கணும் இதை நிறைய விஷயங்களை பண்ண முடியும் பொதுவாக இந்த காலகட்டங்களில் முதல்ல கணவன் மனைவி வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும் ஆனா திருமண பந்தத்துல ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கவங்கள தான் இது பிரிச்சு விடும் ஓகேங்களா இந்த வேறுபாடை வந்து புரிஞ்சுக்கணும் நான் வந்து திருமணம் ஆகல நான் சக்சஸ் ஆகி நல்லா தான் இருக்கேன்னு சொல்றது வேற இல்லாதவங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கும் இருக்கிறவங்களுக்கு பறிக்கும் அதுதான் இந்த ராகுகேதுவோடைய வேலையே பெண்கள் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் பொதுவாகவே மீன ராசி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குரு வந்து ரொம்ப நல்ல பொசிஷனில் இருக்கார் நீங்கள் என்ன அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் அதாவது வேலை உத்தியோகத்துக்கு எக்கனாமிக்கல் இப்போ உங்களுடைய பொருளாதார உயர்வுங்கிறது இந்த குரோதிவரிடத்துல உண்மைதான் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்கு அதே நேரத்தில் ரிலேஷன்ஷிப்பை தான் பிரேக் பண்ணுங்க உங்களுக்கு மூத்த மூத்த சகோதரன் சகோதரி வழியே ஆதரவுகள் கிடைக்குங்க அதே நேரத்தில் மூணாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய குரு வந்து உங்களோடதுக்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார் தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கை மேல இவ்வளவு நாளா அந்த தந்தை சொத்து உங்களுக்கு கிடைக்காம இருந்தா தந்தை வழி சொத்துக்கெல்லாம் செய்யறோம் அப்பாவுடைய ஆதரவுகள் கிடைக்கும் தாயாருடைய உடல்நிலையில கவனம் செலுத்தணும் புதிய வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு உங்களுக்கு எதெல்லாம் பிடிச்சிருக்கோ எதெல்லாம் நீங்க அடையணும் நினைக்கிறீங்களோ அத்தனையுமே ஆசைகள் அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் தான் நீங்க ரிலேஷன்ஷிப்ல மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும் முக்கியமா செவ்வாவும் ராகும் கோச்சாரத்துல இந்த மே மாசம் சேருதுங்க அந்த பங்குனி சொல்றோம் இல்லையா பங்குனி கிடையாது மே மாசங்கும் போது சித்திரை அந்த சித்திரை மாசத்துல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ஜா ஜாக்கிரா இருக்கணும் சித்திரை வைகாசி இந்த காலகட்டங்கள்ல உங்களுடைய சுய ஜாலத்துல செவ்வாறாக சேர்ந்துருந்துச்சுன்னா உங்களுடைய ராசியில செவ்வாறாக சேரும் போது உங்களுடைய பிளட் பிரஷர்ங்கிறது அதாவது ஒரே ஸ்டேபிளாக இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் வண்டி வாகனங்கள் இயக்கம் போது கவனமாக இருக்கணும் பெண்களாக இருந்தால் வீட்டில் குக்கர் கூட டக்குன்னு வெடிச்சு போயிடும் சுவிட்சு போடும்போது ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையா போடணும் எல்லாமே ஜாக்கிரதையா பண்ணிட்டா பிரச்சனை இல்லை நீங்கள் மிக்சி தானேன்னு அரைப்பீங்க அது டானு இதாயிரும் அதனால என்ன பண்ணணுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த அந்த நாற்பது நாள் மட்டும் தான் நான் சொல்றது அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரச்சனை இல்லை ஹெல்த் ரீதியாக வந்து பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காது ஆனாலும் கவனமாக இருக்கணும் ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு அலட்சியப்படுத்தாமல் உடனடியாக மருத்துவரை ஆலோசனை பண்ணி அதுக்குண்டான மருத்துவத்தை எடுக்க போது பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராது மீன ராசியை பொறுத்த வந்து இந்த ராகு கேது சனி எல்லாம் வந்து சுமாரான பொசிஷன்ல இருந்தாலும் கூட அதை எல்லாமே பீட் பண்ணி குரு வந்து நல்ல கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குறாரு உங்களோட ஆசை அபிலாசைகள்லாம் வந்து அப்படியே நிறைவேத்தி கொடுப்பாருங்க அதனால உங்களுக்கு குரு வந்து ரொம்ப நல்ல பொசிஷன்ல இருக்காரு இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல வருடமாக தான் இருக்கும் எல்லா விஷயத்தையும் அமைதியாக ஹேண்டில் பண்ணும் பட்சத்தில்ங்க இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி ி வணக்கம்